கடற்கரும்புலி மேஜர் முத்துமணி. தேசிய தலைவர் அவர்களின் நெடுநாள் எண்ணத்திற்கு அமைய கடற்புலிகள் மகளிரணி உருவாக்கம் பெற்ற போது மகளிர் படையணியிலிருந்து லெப்டினன்ட் கேர்னல் நளாயினி தலைமையிலான அணியில் ஒருத்தியாகத்தான் முத்துமணியும் கடற்புலிகள் அணிக்கு வந்திருந்தாள். 1991ஆம் ஆண்டு விடுதலை போராட்டத்தில் தன்னை இணைத்திருந்த முத்துமணி தொடக்கத்தில் ஆகாய கடல்வழி சமர், கட்டைக்காடு ஆயுத கிடங்கு மீட்புச் சமர் என்பவற்றில் தன் திறமையை வெளிக்காட்டினாள். கடற்புலிகள் அணிக்கு வந்த கடற்பயிற்சிகளை மிக இலகுவாக செய்த முத்துமணி 5 கடல் மைல்கள் நீந்தி தேசிய தலைவர் அவர்களின் பாராட்டுதலையும் பெற்றிருந்தாள். தொடர்ந்து 50 கலிவர் பயிற்சியின் மூலம் சிறந்த சூட்டாளராக இனங்காணப்பட்ட முத்துமணி கரையோர கடல் வான் பாதுகாப்பிற் பணிகளில் ஈடுபட்டாள். கடற்புலிகள் மரபு வழி பணியணியாக மாற்றங்கண்ட போது கடற்தாக்குதல் அணியிலும் நடவடிக்கை அணியிலும் தன் பணியை தொடர்ந்தாள். நீரடி நீச்சல் கடற்கரும்புலி கேப்டன் அங்கையற்கண்ணியின் வீரச்சாவின் பின்னர் அங்கையற்கண்ணி நீரடி நீச்சல் பிரிவு உருவான போது அதற்கு பொறுப்பாளராக சென்றிருந்த முத்துமணி தன்னையும் நீரடி நீச்சற் கரும்புலியாக இணைத்துக் கொண்டாள். கடலோடு போராடி உறவாடும் இவள் கடலில் சாதித்தவை ஏராளம். இறுதி வரை தன்னை உருக்கி உருக்கி இந்த தேசத்திற்காய் உழைத்தவள். 3/11/99 அன்று தான் நேசித்து உறவாடிய கடல் மடியில் கலந்து போனாள்.